Sai சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ரொம்ப நாள் கழிச்சு பாருங்கள், எங்களுக்கு சூழ்நிலை அப்படி தான் இருக்குது, எப்பயாவது போடுற மாதிரி. அதனால் நீங்கள் ஒன்றும் நினச்சிக்கிறாங்க, எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி மூணு விதமான லட்டு செஞ்சுருக்கேன். என்ன லட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ரவா லட்டு. இங்கே வருங்க, ஒன்றும் இல்லை, செய்முறையை சொல்லிடுறேன். ஒரு கிளாஸு, ஒன்றரை கிளாஸ் ரவைக்கு ஒரு கிளாஸு சீனி, ஏலக்காய் போட்டு நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு சுடு தண்ணி ஊற்றி பிணைஞ்சி லட்டு செஞ்சாச்சு. இந்த ஒரு ஈஸியான லட்டு, ரவா லட்டு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது என்ன தெரியுமா? கடலைப்பருப்பும் பாதாம் பருப்பு, பொரிகடலை மூணும் சேர்ந்து ரொம்ப சத்தானது. இதை நல்லா பொடி பண்ணிவிட்டு பாதாம் பருப்பெல்லாம் நல்லா வறுத்துட்டு இது பொரிகடலையை போட்டு சீனி, இது நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். நாட்டு சர்க்கரை போட்டு இது ஒரு உருண்டை, இது ஒரு லட்டு. இந்த லட்டு செமையாக இருக்குது, சாப்பிடவே டேஸ்ட்டாக இருக்குது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைங்க எல்லாம் ஒ நல்லா ஒல்லியாக இருக்குது, ஆரோக்கியமாக இல்லைன்னா இந்த லட்டு செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு இது ஒரு லட்டு, ரெண்டு லட்டு நம்ம ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு கூட போ போட்டு கொடுக்கலாம் ஸ்கூலுக்கு. அவ்வளோ ருசியாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும். இது அந்த லட்டு சூப்பராக இருக்கும். இது என்ன லட்டுன்னு பார்த்தீங்களா? தெரியுதா? இது இது என்ன லட்டுன்னா யாருமே நம்ப முடியாது. இது ரொம்ப ஈஸி தானே, செய்ய மா என்னத்தை செய்ய அப்படின்னு விட்டுருவாங்க. அப்படி ஈஸியாக நினைக்காதீங்க. இது வந்து நல்ல உடம்புக்கு நல்லது. பசி இருந்ததுன்னா ரெண்டு சாப்பிட இஷ்டம் இல்லை அப்படின்னா ரெண்டு லட்டு எடுத்து சாப்பிட்டுட்டு ஒரு கிளாஸ் டீ போட்டு குடித்தாலும் போதும், இல்லை பால் குடித்தாலும் போதும். ரொம்ப சத்தானது, நல்லாயிருக்கும். அவுள் லட்டு, இதில் அவுள், ஏலக்காய், சத்து லட்டு, இது ரவா லட்டு, மூணும் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி விதமான லட்டு செஞ்சுருக்கேன். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. தயவு செய்து அன்புடன் கேட்குறேன், எங்களுக்கு லைக் போடுங்க, பெல் பட்டனை ஒத்திருங்க. மீண்டும் ஒரு ரெசிபியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.